உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஓம் கம் கணபதேய நமக என்ற கணபதியின் மூல மந்திரத்தை சொல்லி எல்லா விதமான நற்பலன்களை நீங்கள் எட்டலாம் என்று என்னால் உறுதியாக கூற முடியும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பகுதியிலே இந்த பதிவிலே சொல்லப்பட இருக்கிறது. முதலிலே தனுசு ராசியை சார்ந்தவர்கள் யார்? பக்தியின் மூலம் சக்தி பெற்று சக்தியின் மூலம் சாதனை படைக்கின்ற தனுசு ராசியை சார்ந்தவர்கள். நிர்வாக திறமையிலே கொடிக்கட்டி மக்களோடு தொடர்பு கொண்டு அவர்களை வழி நடத்துகின்ற வல்லமை உடையவர்களே. மகான்களும் சித்தர்களுடைய வழிபாடை செய்து அவர்களுடைய அருளாசியை பெற்று வாழ்க்கையிலே எவ்வளவு கடினமான சூழ்நிலையும் எளிதாக கடந்து செல்லுகின்ற தனுசு ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட தனுசிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? மூலம் 1 2 3 4 பாதங்கள், பூராடம் 1 2 3 4 பாதங்கள், உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் தனுசு ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இந்த மாதத்திலே நடக்க இருக்கின்ற 5 பெயர்ச்சிகள் என்னென்ன? 1 சூரியனுக்கு உரியது, 2 செவ்வாய்க்கு உரியது, 3 சுக்கிரனுக்கு உரியது, 4 குருவுக்கு உரியது, 5 புதன் மட்டும் இருமுறை தங்கள் ராசிகளை மாற்றி பலனளிக்க உள்ளார். இந்த பலாபலனையும் பொது பலனோடு இணைத்து கணக்கிட்டு இப்பொழுது தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த அக்டோபர் மாதத்திலே என்னென்ன பலாபலன் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். இந்த மாதம் எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. மற்றவர்களின் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. பண வரத்து நன்றாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் போட்டிகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். பார்ட்னருடன் சுமூகமாய் செல்வது நல்லது. வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு வேகமாய் நடக்காவிட்டாலும் லாபம் குறையாமல் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர் கடினமான பணிகளை செய்ய வேண்டியது இருக்கும். வேலையை விட்டு வேறு வேலைக்கு செல்லலாமா என்று கூட தோன்றலாம். மனம் தளராமல் இருப்பது நல்லது. வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவு ஏற்படும். குடும்பத்தில் அமைதி குறையலாம். குடும்பத்தில் இருப்பவர் எதையும் வெளிக்காட்டாமல் உங்களுடன் இன்முகம் கொடுத்து பேசுவார்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த வருத்தங்கள் நீங்கும். பெண்களுக்கு அடுத்தவர்கள் பொறுப்புகளை ஏற்காமல் தவிர்ப்பது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே குறிப்பாக விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வீர்கள். கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும். அதிகமாய் ஒப்பந்தம் கையெழுத்திட வேண்டியது இருக்கும். அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவிகளை அடைவீர்கள். மேலிடத்தில் மூலம் உங்கள் காரியங்கள் அனைத்தும் பரிசீலனை செய்யப்படும். மாணவர்களுக்கு மிகவும் கவனமாய் பாடங்களை படிப்பது அவசியம். வீண் விவகாரங்களில் விட்டு விலகுவது நல்லது. மூலம் மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வரலாம். அதிலும் கலைத்துறையிலே டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் குவியும். மாணவ மணிகளும் புதிதாக கல்வி பயில மனம் ஆனந்தப்படும். நல்ல நட்பு வட்டாரம் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பண விஷயங்களில் தேர்ந்தெடுத்து முதலீடு செய்யவும். தூங்க போகும் முன் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு படுக்கைக்கு செல்லவும். தேவையற்ற வீண் குழப்பங்கள், கற்பனைகள் வேண்டாம். எதை பேசினாலும் அவமானம் என்ற இருந்த நிலை மாறும். உத்திராடம் ஒன்றாம் பாதம் உடையவர்களுக்கு, தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வாழ்க்கை துணையுடன் உறவு சிறக்கும். நண்பர்கள் மூலம் அனுகூலம் கிடைக்கும். எதிரிகளை வீழ்த்த வியூகம் அமைப்பீர்கள். நீதிமன்ற வழக்குகள் உங்கள் பக்கம் வெற்றி கிடைக்கும். தந்தையாருடன் உறவு பிரகாசிக்கும். பரம்பரை சொத்து உங்களை வந்து அடையும் நேரம் இது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? சிவன் கோயிலை தரிசனம் செய்வது மன அமைதியும் தரும், எதிலும் முன்னேற்றத்தை உண்டாக்கும். சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் 15, 16. அதிர்ஷ்ட தினங்கள் அக்டோபர் 24, 25, 26. அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 3, 1, 5, 9 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் அனைத்து ராசிகளுடைய அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் இதே பகுதியில் வருகிறது. அது உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக தினப்பலன் என்ற அற்புதமான அந்த தொடரிலே ஒரு பகுதி ஜோதிடத்தை இலவசமாக கற்று பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை பெற்றுத் தருகின்ற ஒரு பகுதியும் இணைக்கப்பட்டு இருக்கிறது. அதையும் பார்த்து நீங்கள் ஆனந்த நிலை அடையலாம், பிறருக்கு உற்சாகமாக வழிகாட்டலாம். ஆகையால் உங்களிடமிருந்து விடைபெற்று வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.